வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஓஷோவின் அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவுகள்ல இருந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிய, அதாவது அந்த தொண்ணூறாவது ஆடியோவை ஆழமா அலச போறோம்.
ம்
அதுல ஒரிஜன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற கேள்வி மாதிரி எனக்கு பட்டுது. வெறுமனே கேட்பதன் மூலம் உடனடி ஞானம் அடையிறது சாத்தியமா?
ஆமா.
அப்படி முடியும்னா அதோட ரகசியம் என்ன? இதுக்கு ஏதாவது முன் தயாரிப்புகள் தேவையா?
ம் ரொம்ப முக்கியமான கேள்வி.
இதுதான் கேள்வி.
சொல்லப்போனா இந்த முழு சொற்பொழிவோட மையமே இதுதான் நினைக்கிறேன்.
ஆமா.
இதுக்கு ஓஷோ கொடுக்கிற பதில்கள் வந்து நாம ஆன்மீகம் பத்தி வச்சிருக்கிற பல எண்ணங்களை அப்படியே தலைகீழா புரட்டி போடுது.
எப்படி சொல்றீங்க?
நாம் என்ன நினைப்போம்? தயாரிப்புகள், கடின உழைப்பு, பல வருஷ சாதனை, இதெல்லாம் செஞ்சாதான் ஞானம் கிடைக்கும்னு நினைப்போம் இல்லையா?
நிச்சயமா. அது ஒரு பெரிய விஷயம்னா அதுக்கு பெரிய முயற்சி வேணும்னு தான் தோணும்.
நம்ம கண் முன்னாடி தான் இருக்குன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. தயாரிப்பே இல்லாம ஞானம் எப்படி சாத்தியம்? சரி, வாங்க அந்த முதல் கேள்விக்குள்ளேயே போலாம். வெறுமனே கேட்பதால ஞானம் அடையறதோட ரகசியம் என்ன? இதுக்கு ஓஷோவோட பதில் என்ன?
ஓஷோவோட முதல் பதிலே ஒரு மாதிரி ஷாக்கிங்கா தான் இருக்கு. அவர் சொல்றாரு, அப்படி ஒரு ரகசியமே இல்ல.
ரகசியமே இல்லையா?
ஆமா. ஏன்னா ரகசியம்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே அதை நம்ம தேடணும், கண்டுபிடிக்கணும், அதுக்கு முயற்சி செய்யணும்னு அர்த்தமாயிடுது.
சரி.
ஆனா இங்க விஷயமே வெறுமனே கேட்பது. அதுல முயற்சிக்கு இடமே இல்ல, தேடலுக்கு வேலையே இல்ல. அதனால ரகசியம்ங்கிற கேள்வியே தப்புங்கிறாரு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ரகசியம் இல்ல, உண்மை வெளிப்படையா இருக்குன்னா அப்புறம் ஏன் நம்ம யாருக்கும் அது தெரியல?
கரெக்ட்.
அது எங்கேயாவது மறைஞ்சிருந்தா தானே நாம இவ்ளோ கஷ்டப்படணும். அது நம்ம கண்ணு முன்னாடி இருந்தும் நமக்கு தெரியலன்னா அப்போ பிரச்சனை எங்கே இருக்கு?
சரியா கேட்டீங்க. ஓஷோவும் அதையே தான் சொல்றாரு. பிரச்சனை உன்னையிடம் இல்ல, அது எங்கேயும் ஒளிஞ்சிருக்கல. பிரச்சனை நம்ம கிட்ட தான் இருக்கு.
நம்ம கிட்டயா?
ஆமா. நாம ஒரு விதமான மயக்கத்துல, ஒரு கனவுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. பட்டப்பகல்ல சூரியன் பிரகாசமா அடிக்குது. அப்போ ஒருத்தன் கண்ணை நல்லா மூடிக்கிட்டு, ஐயோ வெளிச்சம் எங்கே, வெளிச்சத்தை கண்டுபிடிக்க ஏதாவது ரகசியம் சொல்லுங்களேன்னு கேட்டா எப்படி இருக்கும்?
ரொம்ப அபத்தமா இருக்கும்.
நாம அந்த நிலையில தான் இருக்கோம். உண்மை நம்மள சுத்தி நமக்குள்ளேன்னு எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கு. நாம தான் அதை பார்க்காம கண்ணை மூடிட்டு வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கோம்.
அப்போ இது ஒரு பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நாம எதையும் கண்டுபிடிக்க வேண்டாம், ஏற்கனவே இருக்கிறத ஜஸ்ட் பார்க்கணும். அவ்ளோதானா?
அவ்வளோதான்.
இந்த கனவு மயக்கம்னு சொல்றீங்களே, இதை இன்னும் தெளிவா புரிய வைக்க ஓஷோ வேற ஏதாவது உதாரணம் கொடுக்கறாரா?
ஓ நிச்சயமா. ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு பெரிய சக்கரவர்த்தி இருக்கான். அவன் ராத்திரி தூக்கத்துல ஒரு கனவு காண்கிறான். அந்த கனவுல அவன் ஒரு பரம ஏழை, ஒரு பிச்சைக்காரன், தெரு தெருவா அலைஞ்சு ஒரு வாய் சோத்துக்காக கெஞ்சுறான். அந்த கனவுல அவன் எவ்வளவு அழுதாலும் எவ்வளவு போராடினாலும் அவனால அந்த வறுமையிலிருந்து வெளியே வரவே முடியல.
ஓஹோ.
இப்போ சொல்லுங்க, அவனை எழுப்ப என்ன செய்யணும்? அவனுக்கு பொன்னையும் பொருளையும் கொடுக்கணுமா? இல்லையே.
இல்ல.
சும்மா தட்டி எழுப்பினா போதும்.
அதேதான்.
யாராவது போய் அவனை லேசா தட்டி எழுப்பி விட்டா போதும்.
கண்முழிச்ச அடுத்த கணம் அவன் மீண்டும் சக்கரவர்த்தி. அவன் ஒருபோதும் பிச்சைக்காரனா இருக்கவே இல்லை.
வாவ், என்ன ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம். அப்போ நாமளும் அந்த சக்கரவர்த்தி மாதிரிதான் தெய்வீகமான நிலையில இருந்துகிட்டே நாம ஏதோ குறை உள்ளவங்கன்னு ஒரு கனவுல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
அப்போ அந்த தட்டி எழுப்புறது தான் ஞானம். இதுக்கு எதுக்கு தயாரிப்புங்கிற கேள்வி இப்போ நல்லா புரியுது. ஆனா நம்ம மனசு அவ்ளோ சுலபமா இதை ஏத்துக்காத. நான் இன்னும் தயார் ஆகலங்கிற எண்ணம் இயல்பாவே வருதே.
அதுதான் அதுதான் அகந்தையோட மிகப்பெரிய தந்திரம்னு ஓஷோ சொல்றாரு.
தந்திரமா?
ஆமா. நான் இன்னும் தயாராகவில்லைன்னு சொல்றது மூலமா நாம அது உண்மையை எதிர்கொள்றத தள்ளி போடுறோம். நாளைக்கு, அடுத்த மாசம், அடுத்த ஜென்மம்னு.
ஓ, இது ஒரு தள்ளி போடும் டெக்னிக்.
மிகச்சிறந்த டெக்னிக். ஏன்னா எப்போ நாம தயாரானோம்னு யாரு முடிவு செய்யறது? அதுவும் நம்ம அகந்தை தான். அதனால இந்த தயாரிப்புங்கிற விளையாட்டு பல ஜென்மங்களா தொடரும். ஆனா அந்த தருணம் மட்டும் வரவே வராது.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ ஞானத்தை ஒரு மாபெரும் நிகழ்வு, ஒரு மகா கட்டனா அண்ணன் நாம பாக்கறதும் இதே மாதிரி அகந்தையோட ஒரு தந்திரம் தானா?
நூற்றுக்கு நூறு. அது அகந்தையோட இன்னொரு முகம்.
எப்படி?
ஒரு விஷயத்த ரொம்ப பெருசு, ரொம்ப கடினம், எட்டவே முடியாததுன்னு நாமளே ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டா அது இப்போ நமக்கு ஏன் கிடைக்கலங்கிறதுக்கு ஒரு நல்ல காரணம் கிடைச்சிடுது இல்லையா?
ஆமா, நம்ம தகுதி இன்னும் பத்தலன்னு சொல்லிக்கலாம்.
அதேதான். அகந்தைக்கு எவரெஸ்ட் சிகரத்துல ஏறுற மாதிரி சவால்கள் ரொம்ப பிடிக்கும். அப்போதான் அது தன்னை பத்தி பெருமையா சொல்லிக்க முடியும், நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு ஞானம் அடைஞ்சேன்னு. ஆனா உண்மை ரொம்ப எளிமையானது, சாதாரணமானதுன்னு சொன்னா
அது அகந்தைக்கு ஒரு அவமானம் மாதிரி.
அதால அதை ஜீரணிக்கவே முடியாது.
சரி, அப்போ ஜனகருக்கு மட்டும் எப்படி அது கிடைச்சது? அஷ்டவக்ரர் சொல்ல சொல்ல அந்த கணத்திலே அவருக்கு ஞானம் கிடைச்சதுன்னு சொல்றோமே, ஒருவேளை ஜனகர் ஏற்கனவே தயாரான நிலையில இருந்திருப்பாரோ?
ஓஷோ இந்த கேள்விக்கு ரொம்ப ஆழமான ஒரு பதில கொடுக்கறாரு. அவர் சொல்றாரு, ஜனகர் உண்மையாகவே கேட்டார்.
உண்மையாகவே கேட்டாரா? அப்படின்னா?
நாம கேட்கும்போது என்ன செய்றோம்? மனசுக்குள்ள ஒரு கணக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுல என்ன இருக்கு, இது எனக்கு பயன்படுமா, அவர் சொல்றது சரிதானா, இப்படி ஆயிரம் கேள்விகளோட ஒரு வடிகட்டியோட தான் கேக்குறோம்.
ஆமா, மனசுக்குள்ள விவாதம் நடந்துட்டே இருக்கும்.
ஆனா ஜனகர் அப்படி கேட்கல. அவர் ஒரு இசைய கேட்பது போல, ஒரு பறவையின் பாடலை கேட்பது போல, எந்தவிதமான மன கணக்கும் இல்லாம அந்த வார்த்தைகள் தன்னை முழுசா ஆக்கிரமிக்க அனுமதிச்சார். அந்த க்ஷணத்தில், அந்த நிகழ்காலத்தில் அவர் இருந்தார். வித்தியாசம் தயாரிப்புல இல்ல, கேட்கும் தன்மையில தான் இருக்கு.
ஓ, அப்போ வெறுமனே கேட்பதுன்னா மனதின் குறுக்கீடு இல்லாமல் கேட்பது. இது ஒரு தியான நிலை மாதிரி இருக்கு.
நிச்சயமா.
ஆனா இதுல உணர்ச்சிகளுக்கு இடம் இருக்கா? இது அடுத்த கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அஷ்டவக்கரர் அன்ப பத்தி பேசவே இல்ல. ஆனா ஓஷோ எப்பவும் சாட்சி உணர்வோட அன்ப இணைச்சே பேசுறாரே, ஏன்? இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியறியா?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி. ஓஷோ சொல்றாரு, அஷ்டவக்ரர் அன்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தாததுக்கு காரணம் வந்து அவர் மேல இருந்த கருணை தான்.
கருணையா?
ஆமா.
ஏன்னா நாம அன்புன்னு சொல்றது பெரும்பாலும் நிபந்தனைகள், எதிர்பார்ப்புகள், பொறாமை, பற்றுதல் நிறைஞ்ச ஒரு விஷயத்தை தான். நம்ம காமத்தையும் உடைமை உணர்வையும் தான் அன்புன்னு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். இந்த தப்பான புரிதலுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு தான் அஷ்டவக்ரர் அந்த வார்த்தையை தவிர்த்தார்.
ஓஹோ, ஒரு குழப்பத்தை தவிர்க்க போய் அது இன்னொரு பிரச்சனைக்கு வழிவகுத்துடுச்சுன்னு ஓஷோ சொல்றார் இல்லையா?
கரெக்ட். அந்த புதிய பிரச்சனை என்னன்னா, அஷ்டவக்ரரை பின்பற்றுவதாக சொல்லிக்கிட்ட சில துறவிகள் சாட்சியா இருக்கணும்னா உணர்ச்சிகளே அழிச்சிடணும், குறிப்பா அன்பை வேரோடு பிடுங்கி எரிஞ்சிடணும்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
என்னது? அப்படியா?
அவங்க உணர்ச்சிகளை அடக்கி அடக்கி வறண்ட உயிரற்ற பாலைவன மாதிரி ஆக்கிட்டாங்க. அவங்க கிட்ட அமைதி இருந்துச்சு, ஆனா அது ஒரு சுடுகாட்டு அமைதி, ஒரு உயிருள்ள மனிதனோட ஆனந்தமான அமைதி இல்ல.
அடடா! இந்த ஆபத்தை தவிர்க்கத்தான் ஓஷோ சாட்சி உணர்வையும் அன்பையும் இணைக்கிறார்.
சரியா சொன்னீங்க.
இதுக்கு ஓஷோ ஏதாவது உவமைகள் சொல்வாரே, எப்பவுமே அவரோட உவமைகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும்.
ரெண்டு மிக அழகான உவமைகளை கொடுக்கிறார். ஒன்னு சேறும் தாமரையும்.
சேறும் தாமரையும்.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற காமம், கோபம் மாதிரியான உணர்வுகள் சேறு மாதிரி. ஆனா அந்த சேத்துல இருந்து தான் தெய்வீக அன்பான தாமரை மலர முடியும். சேரே வேண்டான்னு அதை முழுசா அழிச்சுட்டா
தாமரைக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும்.
அதேதான், அந்த சேத்தை உருமாற்றணும், அழிக்க கூடாதுங்கிறார்.
இது ஒரு பெரிய பார்வை மாற்றம். அடக்குமுறைக்கும் உருமாற்றத்திற்கும் உள்ள வித்தியாசம். இரண்டாவது உவமை என்ன?
அது இன்னும் கவித்துவமானது. ஒரு விளக்கு எரியுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த விளக்கின் சுடர் தான் சாட்சி. அது நிலையா ஒளியோட இருக்கு.
சரி.
ஆனா அந்த சுடர் எரியறதுக்கு என்ன தேவை? எண்ணெய் தேவை. அந்த எண்ணெய் தான் அன்பு.
ஓ,
நம்ம மொழிகள்ல எண்ணெய்க்கு ஸ்நேகம்னு ஒரு வார்த்தை உண்டு. அதே வார்த்தைக்கு அன்புன்னு ஒரு அர்த்தம் உண்டு. எண்ணெய், அதாவது அன்பு இல்லாம சாட்சிங்கிற சுடர் ரொம்ப நேரம் எரியாது. அது வறண்டு அணைஞ்சு போயிடும்.
வாவ்! சாட்சி உணர்வு சுடர்னா அன்புதான் அதற்கான எண்ணெய். இது ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, ஒருத்தர் இந்த வழியில பயணம் பண்றாரு. அவர் தனக்குள்ள அமைதியை கண்டுபிடிக்கிறாரு. ஆனா அதோட விளைவுகள் வெளியே எப்படி இருக்கும்? இதுதான் அந்த சன்னியாசி கேக்குற அடுத்த கேள்வி.
ம்
எனக்குள் அமைதி நிலவுகிறது, ஆனால் என்னை சுற்றியுள்ளவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. நான் என்ன செய்ய வேண்டும்? இது நம்மில் பலரும் சந்திக்கக்கூடிய ஒரு நடைமுறை சிக்கல்.
ஆமா, ஓஷோ இது ரொம்ப இயல்பானது, இதை நீங்க எதிர்பார்க்கணும் தான் சொல்றாரு.
அப்படியா? ஏன்?
ஏன்னா நீங்க மாறும்போது உங்களை சுத்தி இருக்கிற உறவுகளோட சமநிலை குலையுது. ஒவ்வொரு உறவும் ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி. நீங்க எப்படி இருக்கணும், நான் அப்படி இருப்பேன். இந்த சமநிலையில தான் பல வருஷமா அந்த உறவை இயங்கிட்டு இருக்கு.
சரி.
இப்போ நீங்க திடீர்னு மாறும்போது அந்த ஒப்பந்தத்தை நீங்க ஒரு பக்கமா மீறுறீங்க. இத மத்தவங்களால ஏத்துக்க முடியாது. அவங்களும் தங்களை மாத்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகுறாங்க. அந்த மாற்றத்தை யாரும் விரும்புறதில்ல.
இதுக்கு அந்த கணவன் மனைவி உதாரணத்தை சொன்னா இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இருபது வருஷமா ஒரு கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுப்போம். அதுதான் அவங்க உறவோட ஒரு மாதிரி பேலன்ஸ்.
ம்.
ஒரு விசித்திரமான சமநிலை.
ஆமா. இப்போ மனைவி தியானம் செய்ய ஆரம்பிச்சு அமைதியாயிடுறாங்க. கணவன் வழக்கம் போல கோபமா கத்தும்போது மனைவி பதிலுக்கு கத்தாம அமைதியா சிரிச்சா அந்த கணவனால அதை தாங்கிக்கவே முடியாது.
ஏன் முடியாது? அவ அமைதியா இருக்கிறது நல்லது தானே?
அவளோட அமைதி அவனுக்கு ஒரு பெரிய ஆயுதம் மாதிரி தெரியும். பழைய சண்டையில ரெண்டு பேரும் சமமா இருந்தாங்க. இப்போ இவள் அமைதியா சிரிக்கிறது மூலமா இவன் ரொம்ப அற்பமானவனா, கோபத்துக்கு அடிமையானவனா தெரிய ஆரம்பிக்கிறான். அவனோட அகந்தை புரித்தர காயப்படுது.
ஓஹோ, கிட்டத்தட்ட ஒரு செக்மேட் வைக்கிற மாதிரி. அவனோட பழைய யுக்திகள் எதுவும் வேலை செய்யல.
ஆமா. இதிலிருந்து வெளியே வர அவன் என்ன செய்வான்? அவன் அவளை பைத்தியம்னு முத்திரை குத்த முயற்சிப்பான்.
என்னது, பைத்தியம்னு சொல்லவானா?
ஆமா, உனக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, நீ போனா அந்த ஆசிரமத்துல உன் மூளைய சலவை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவளோட மாற்றத்தை ஒரு நோயா சித்தரிக்க முயற்சிப்பான். அப்படி செஞ்சிட்டா பிரச்சனை அவளுக்கிட்ட தான், தாங்கிட்ட இல்லைன்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கலாம்.
இது ஒரு இக்கட்டான நிலைதான். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்மளோட அமைதிக்காக மத்தவங்கள தொந்தரவு செய்யலாமா, இல்ல அவங்களுக்காக நாம மறுபடியும் பழையபடி மாறிடணுமா?
ஓஷோ ரொம்ப தெளிவா சொல்றார். இது அவர்களுடைய பிரச்சனை, உங்களுடையதல்ல. அவர்களுக்காக உங்கள் பயணத்தை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள்.
அப்போ என்ன செய்யணும்?
நீங்க உங்க ஆனந்தத்துல, உங்க அமைதியில நிலைச்சிருங்க. நீங்க எதையும் விளக்க முயற்சிக்காதீங்க. உங்க அமைதி தான் உங்களுக்கான ஒரே விளக்கம். இப்போதைக்கு அது அவங்களுக்கு கொந்தளிப்ப கொடுத்தாலும் காலப்போக்குல உங்களுடைய தளராத அந்த அமைதி அவங்களையும் ஒரு நாள் தொடும்.
ம் உங்க அமைதியான இருப்பு அவங்களுக்கும் ஒரு அழைப்பா மாறும். அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும்.
சரியா சொன்னீங்க.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த உரையாடல்ல ஞானம்ங்கிறது நாம தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு ரகசியம் இல்ல, அது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற ஒரு தன்மைங்கிறத ஓஷோவின் பார்வையில புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அதுக்கு தயாரிப்புகளோ கடினமான பாதைகளோ தேவையில்லை. அதெல்லாம் அகந்தையோட தந்திரங்கள்.
அப்புறம் உண்மையான ஞானம் வறண்ட உயிரற்ற சாட்சி நிலையா இல்லாம அன்பால ஈரப்பதத்தோட உயிருள்ளதா இருக்கணும்.
நிச்சயமா. கடைசியா, உங்களுடைய இந்த உள்முக பயணம் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினா அத பத்தி கவலைப்படாம உங்க தன்மையில நிலைச்சு நில்லுங்க.
அவங்களோட கொந்தளிப்பு நாம தவறான பாதையில போறோம்னு அர்த்தம் இல்ல, அவங்களும் மாற வேண்டிய நேரந்தாங்கிறதோட அறிகுறி.
அதேதான்.
இந்த உரையாடல் முடியும் போது உங்களுக்குள் ஒரு முக்கியமான கேள்வியை இது விட்டுச் செல்லலாம். வெறுமனே கேட்பது என்றால் என்ன? ஒரு கணமாவது எந்தவிதமான மனக்கணக்குகளும் தீர்ப்புகளும் இல்லாமல் உங்களை சுற்றியுள்ள ஒலிகளை, இந்த உரையாடலின் மௌனத்தை, ஏன் உங்களுடைய இதய துடிப்பை உங்களால கேட்க முடிகிறதா?
ம்.
ஓஷோ சொல்ற மாதிரி ஒருவேளை அந்த ஒரு எளிமையான தயாரிக்கப்படாத கணத்துல தான் எல்லா ரகசியங்களும் திறக்கப்படலாம்.
மீண்டும் சந்திப்போம்.